Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக க்ரீன் கிராமை வச்சு ஒரு கஞ்சி ரெசிபி தான். இந்த கஞ்சி ரெசிபியை ஈஸியாகவே ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸில் செல்ல போனாலும் யம்மியாக சூப்பராக இருக்கும். வீக்கெண்ட்ஸில் புள்ளைகள் வீட்டில் இருக்கிற நேரம் கிட்ஸுக்கும் இந்த கஞ்சை நீங்கள் செஞ்சு குடிக்கலும். மிச்சமே ஹெல்த்தியான இந்த கஞ்சை எப்படி செய்கிறட்டு இப்போ பார்ப்போம் வாங்க. இந்த போரிச்சை செய்கிறதுக்கு அரை கப் க்ரீன் கிரேமும் அரை கப் பச்சை அரிசியும் தான் நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்டேன். அரை கப் பயரையும் அரை கப் பச்சை அரிசியும் நல்லா 2-3 தண்ணி கழுவினத்துக்கு போகிறோம். இது ரெண்டும் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி 2 ஏலக்காவும் 2 துண்டு ரம்பையும் போட்டு நல்லா இது மசிய வேக விட்டேன். இப்போ இந்த கஞ்சி நல்லா குழஞ்சி வெந்து வந்து இருந்துச்சு. இதுக்கு நான் ஒரு 100 கிராம் மாதிரி கருப்பட்டியும் சேர்த்து இந்த கருப்பட்டி கரையை காட்டியும் திரும்ப வேக விட்டேன். எனக்கு இந்த கஞ்சிக்கு 100 கிராம் கருப்பட்டியோட இனிப்பும் போதுமாக இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு வேளை அந்த இனிப்பு போதாட்டி இன்னும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த கஞ்சி செய்கிறதுக்கு நான் இதை ப்ரெஷர் குக்கரில் தான் குக் பண்ணி எடுத்தேன். இது ரெண்டையும் நல்லா கொலைய வேக வைக்கணும் சுட்டி நான் ஒரு 6-7 விசிலுக்கு மாதிரி இதை வேக வச்சேன். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் ப்ரெஷர் குக்கரில் இல்லாமல் சும்மா சாதாரணமாக வேக வைக்கிறேன்டா கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி இது ரெண்டையும் நல்லா குழையிறதுக்கு வேக வைக்கணும். நான் ஒரு வாசத்துக்காகத்தான் 2 ஏலக்காவும் 2 ரம்ப துண்டும் இதில் சேர்த்துக்கொண்டேன். உங்கள்கிட்ட கருவப்பட்டை இருந்தாலும் அதையும் நல்ல வாசத்துக்காக சேர்த்துக்கொள்ளையிலும். இப்போ பாருங்க, நான் போட்ட கருப்பட்டி அந்த சூட்லேயே நல்லா கரைஞ்சி இருந்துச்சு. இந்த டைமில் நான் தேவையான மாதிரி இதுக்கு உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கொண்டேன். நான் இதை வேக வைக்கிற நேரம் உப்பு சேர்த்துக்கொள்ளலை. ஒருவேளை உப்பு சேர்த்தா இது வேகாத தன்மையை கொடுக்கும். அதனால் நான் லாஸ்ட்டுக்கு தான் இதில் உப்பு சேர்த்துக்கொண்டேன். உப்பையும் சேர்த்ததுக்கு பிறகு இந்த கஞ்சை நல்லா இன்னும் கொஞ்சம் கடைஞ்சி எடுத்துக்கொள்ளணும். லாஸ்ட்டாக நான் இதுக்கு அரை கப் மாதிரி திக்கான தேங்காய் பாலும் ஊற்றி ஒரு கொதியில் நான் இதை அடுப்பில் இருந்து இறக்கினேன். தேங்காய் பாலை ஊற்றிட்டு இதை மிச்ச நேரம் வேக வைக்க தேவையில்லை. அப்படியே வேக வச்சாலும் இந்த கஞ்சி ஒரு மாதிரி திரண்ட மாதிரி ஆவிரும். அதனால் ஒரு கொதி வந்ததுமா இதை அடுப்புலேருந்து இறக்கிறோணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களோட கிட்ஸுக்கு ஹெல்த்தியாக என்னமாலும் கொடுக்கணுமெண்டா இந்த பாசிப்பயிறு கஞ்சியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சமே ஈஸியாக ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கும்.
இந்த பாசிப்பயறு கஞ்சை நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்க. பாருங்க, பார்க்கக்குள்ளே இந்த கஞ்சி எவ்வளோ யம்மி ஆயிக்கிண்டு. நான் ஒரு கார்னிஷிங்காகத்தான் இதுக்கு மேலால் கொஞ்சம் கஷ்யூ நட்டை கட் பண்ணி போட்டுக்கொண்டேன். இதுக்கு கஷ்யூ நட் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விரும்பினா இதை போட்டுக்கொள்ளலும். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோடு உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.